சரி, இப்ப 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு விசிகா கட்சி வந்து உற்று கவனிச்சோம் அப்படின்னா சில மாறுதல்கள் விசிகா கட்சியில இருக்கு. குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சம்பந்தப்பட்டவர்களை இரவோடு இரவாக காவல்துறையினர் கைது செய்துட்டாங்க அப்படின்னு ஒரு பதிவு ட்விட்டர்ல போடுறாரு. ஆனா திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, சம்பந்தப்பட்டவர்கள் குற்றவாளிகள் அல்ல, உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யணும் அப்படின்னு அவர் எதிராக சொல்றாரு. இன்னொரு விஷயம், கள்ளக்குறிச்சியில கள்ளசாராயம் குடிச்சு இறந்தவர்களுக்கு எதிராக நீங்க ஒரு மது ஒழிப்பு மாநாடு நடத்துறீங்க, அதுல அதிமுகவுக்கு அழைப்பு கொடுக்குறீங்க. இப்படி திமுகவுக்கு அழுத்தம் கொடுப்பதாகவும் எதிராகத்தான் உங்க செயல்பாடுகள் இருக்கு. அந்த காலகட்டத்துல இப்போது வர, அதாவது இந்த முழக்கம் வந்து நாங்க வைக்கல அப்படின்றதுக்கு வர திமுகவிடம் எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்னு தான் கேட்டுருந்தீங்க. இப்போ இது வந்து மாறியதுக்கு தான் காரணம் கேக்குறேன்.
நாங்கள் எப்பயுமே திமுக ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கொடுங்கன்னு நான் திமுக கேட்டதில்லை. இதான் யதார்த்தம்.
ம்.
நீ வேணால் பழைய வரலாறை பூரா எடுத்து பாருங்க. பல வரலாறு நீ நுணுக்கமாக நீங்கள் கேட்குறீங்களே, பழைய வரலாறு எடுத்து பாருங்க. அப்படிலாம் இல்லை. ஆனால் நாங்கள் வந்து உரிமைக்காக போராடுவோம். இப்போ நீங்கள் ரெண்டு விஷயத்தை சொன்னீங்க.
ம்.
கள்ளக்குறிச்சியில் கூட ஒரு பெண்மகள் வந்து கொலை செய்யும்போது யார் பேசுனது, யார் போய் களமாடினது?
ம்.
எங்கள் விடுதலை சிறுத்தையில களமாடினா. ஆணவ படுகொலைகளை வந்து நீங்கள் தடுப்பதற்கு தனிச்சட்டத்தை உருவாக்குங்கள். இப்போ கூட கேட்குற நாங்கள் தானே கேட்குறோம், வேறு யார் கேட்குறா?
ம்.
நாங்கள் தொடர்ந்து போராடுவோம், அதில் எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை. பட் அவங்க கொடுக்குற பொசிஷனில் அவங்க இல்லை, அந்த மனநிலையில் இல்லை. அப்போ நீ அவங்கள்ட்ட தான் கேட்கணுமே தவிர கேட்குற எங்கிட்ட கேட்கணும். நான் பசி பசின்னு கத்துனேன், அப்போ ஏன்ட்ட வந்து ஏன்டா கத்துறேன்னு கேட்குறேன், ஏன்டா அவன் கொடுக்கணும் ஏன்டா கேள்வி கேட்குறீங்க? நீ அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
ம்.
ஏங்க நீங்கள் விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து ஆணவ படுகொலை தடுப்பதற்கு தனிச்சட்டத்தை ஏன் நீங்கள் உருவாக்கவில்லை? ஏன் வந்து நீங்கள் வந்து இன்னமும் வந்து பெர்க்யூர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் தலித்துகளுக்கு
சரி, கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய விசிகா தானே இதுக்கு வந்து அழுத்தம் அதிகமா கொடுக்கணும்.
அழுத்தம் நாங்கள் கொடுக்காத அழுத்தம் அல்ல, தொடர்ந்து கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம்.
ம்.
ஏங்க எங்கள் கட்சியோட எம்எல்ஏ ஆனூர் ஷானவாசு சட்டமன்றத்தில் பேசின ரெக்கார்டு இருக்குல்ல, ஆணவ படுகொலை தடுப்பதற்கு தனிச்சட்டத்தை உருவாக்கணும்.
ம்.
ஆனால் இன்னும் உருவாக்கவே இல்லை, ஆணையத்தை தான் உருவாக்கி இருக்கிறாங்க. இன்னொரு வந்து தலித் இல்லை, அவர் நான் தலித். எஸ்,
உங்களுக்கே திமுக மீது அதிருப்தி இருக்குன்னு சொல்றீங்க.
அதிருப்தினால தான் இப்போ நான் பேசிக்கிறேன். அதிருப்தி இல்லாமல் எப்படி இருக்கும்?
ம். ம்.
எல்லாமே திருப்தியாக தான், பிரச்சனை இல்லை. நாங்கள் சொன்ன எதையுமே அவங்க பெருசாக செயல்பட்டது இல்லை. அதான் யதார்த்தமான உண்மை. இப்போ பாரு, எஸ்.எஸ். பாலாஜி வந்து அவர் வந்து தலித் அல்ல, வன்னியர்.
ம். ம்.
ஆனால் அவர் வந்து என்ன கேட்குறாருன்னா, தலித்துகளுக்கு பெர்க்யூர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் பிடபிள்யூ இருக்குது பார்த்தீங்களா, 5 விழுக்காடு ஒதுக்குங்கன்னு கேட்குறாரு. முதல்வர் ஆமாம் ஒதுக்குறேன்னு சொன்னார். ஆனால் இது வரைக்கும் நடைமுறைக்கு வரலையே. நான் வெள்ளை அறிக்கையை கொடுங்கன்னு நான் பேசியிருக்கிறேன் இன்னொரு சேனலில். ஆனால் எங்களுக்கு வந்து மன வருத்தம் இருக்கிறது. ஆனால் இந்த 6 மாத இடைவெளியில் இதெல்லாம் நிச்சயமாக அவர் சரி செய்வார் என்று நாங்கள் நம்புகிறோம். நம்பிக்கை நாங்கள் குறையலை, அந்த நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
ம்.
பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.